சோம்பலுக்கு உள்ள அறிகுறி முதலாவது, தீர்மானம் எடுக்க தெரியாது. சோம்பேறி தீர்மானமே எடுக்க மாட்டாங்க. ஒரு காரியத்தை தீர்மானிக்க தெரியாது. தீர்மானிக்க சொன்னால் இன்னும் அடுத்த மாதம் எடுக்கிறேன், அடுத்த மாதம் எடுக்கிறேன், அடுத்த மாதம் எடுக்கிறேன் அப்படின்னு.
ஜாமக்காரன் ஜெபம் ஜெபித்தேன், ஜெபித்து கொண்டிருக்கிறேன். உங்களையும் ஜெபிக்க சொல்லுகிறேன்.
நம்முடைய NLAG மோகன் ஐயாக்காக அதை ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா ஒரு பக்கவாதம் அப்படின்னா மூட்டு வலி ரொம்ப அவதிப்படுறாரு. அது எனக்கு நேற்று சொன்னாங்க, ஐயாவுக்காக அதையும் ஜெபம் பண்ணி கொள்ளுங்க, ஏன்னா வந்து மூட்டு வலினால் ரொம்ப அவதிப்படுறாரு அப்படி சொல்லிட்டு. உண்மைதாங்க, இந்த காலத்தில் சரியான சாப்பாடு இல்லை. அன்னைக்கு கேழ்வரகு, கம்பு, சோளம், மக்காச்சோளம்லாம் என்ன பண்ணாங்கன்னா சமைச்சு நல்லா சாப்பிட்டாங்க, ஹெல்த்தாக இருந்தாங்க. அந்த ஹெல்த்து தான் நம்ம ஐயா NLG மோகன் ஐயா அவர்களை பாதுகாத்து கொண்டிருக்கு. அதே போல் தான் இன்றைக்கி நம்முடைய NLAG மோகன் ஐயா அவர்களுக்கு அந்த உடம்பு ரீதியாக இருக்கிறதான பிரச்சனைகள் மாற தீர்றதுக்காக ஜெபம் பண்ணி கொள்ளுங்க. ஏன்னா அவர் நல்லா இருக்கணும் இல்லையா? ஏன்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இத்தனை கோடி ரூபா போட்டு ஒரு சபை கட்டியிருக்கிறாங்க. அதை விட்டுட்டு போனால் வேறு மாதிரி ஆயிரும். தாமஸ் ராஜையா வந்து சபையெல்லாம் கட்டி திறக்க போகிற ஸ்டேஜ் அப்போ தான் அவர் மரித்து போனார். இன்னும் இவருடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்க, செழித்திருக்க எல்லோரும் நம்முடைய NLAG மோகன் ஐயாவுக்காக ஜெபிப்போம். ஆமென்.